என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சொல்லிட்டு அவங்க எப்பவுமே நம்ம அவங்கள விட்டு நகர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பக்கத்தில் இருந்து நம்மளை அவங்கள விட்டு நகர விடாமல் நம்மளுடைய அனுதாபமும் அன்பும் எப்பவும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளால் அவங்க நல்ல ஆதாயம் அவங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அவங்களோட பாவமாக இது மாதிரி பேசுகிறாங்களே, யாரும் இல்லைங்கிறாங்களே அப்படின்னோடனே நம்ம அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் நிறையா. நம்மளால் அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். நம் நம்மளால் கிடைக்காது அப்படிங்கிற பட்சம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எவ்வளோ தூரம் நம்ம மேலே ரொம்ப அன்பாக எவ்வளோ கரிசனையாக பேசுனாங்களோ அது மாதிரி பல மடங்கு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. நம்மளை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க, வச்சு கூட பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கு.